தேங்க்யூ எப்ரிபடி முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனையோடு இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாவகச்சேரி பிரேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர்எம் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை சொல்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஷ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ரெண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கிறேனே மீ அப்பே அப்பே என்ன மீ இஸ்லாமிக்கும் ஆர்கே வரதி கீழே கவதாவத் மம மமக்கியூவா දරුවටකක් බැඳල දෙෙනවාන හෞරුද නමය හෞරදු අට දරුව බැඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ආගමින් ඒකල බැඳල දෙනවාන ඒ බරදිගේ ම කිවවා ඒ අපේ මගේ ආකම වට පුළුවන් බද්ාම වට පුුව ට ලුව ඉස්ලාමෙන්ට පුළුවන්. හදා ළමය බදල දෙවාන ඒක බරදි කියල ම කිවවා අනිතේ ඒකොල්ල දන් මේක අපේ මේ තින ඒකරටි දැ අපි දමල මනිසු අපි හෞරුති ුත්ව දරක රට වච නිස්ු අප කියනවා රට එකරට වඩෝන. එතකොට සමාරජ . මරු කටිය කියනවාවන මේ රට ඇතුළේ වෙනවෙන ව ඒකලට නීදය තියන්නවනකි එක සම්පර්ණ පැරදි. මම කවදාවත් ස්ලාම ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයා දරුව හෞරුදු නමේ හුරුදු අට ය යි පව් මිනිස්සු පොයිට පොට දැඩබෑ මේ මගේ ත ල ද රනට පසේදන්න. ඉවරනාට පසෙදන්ට මගේ වෙලා කණඩබ. හරිද එතකොට එතකොට මේක සම්මුර් ගරදදි මේකල්ලවා නාකම න නිශසාම් කාර ෙර රට. අප ට අපි. ගරු මූලාසුන සභාපතිතුමයනි. තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ද්‍රරේතුමා ඔය ඊය කියඋ්ප කතාව නැවතක් කියලා පිස්පුල්ලා මන්තරතුමාරගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කතාව කරුණාකර ඉඩ දන්ඩේපා ඩිගිටල් කරණේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්න දෙපා කලා ක් ගෞරෙන් කිල්ලා සිිනවා මේකත් මෙතුමාට කියන ගැමති ඕගොල්ොට ඔහොල දන්න. මේඒගොල්ලවගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාලු මාකට අ මිනිසුමේ කොල්ල. අපි කවදාත් ම කිව්වා පන්සල කඩ බෑ ජාපන තුර ක් කොට ඉතු ට පස ව පන්සල කරඩබ මේ රට මේ රට ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑයි කියලා හබයි මෙත්තුමාගේ ආගමේ තියෙනවන අපේ රට එල්ලියට අප රට රජා වන්න ර ට න ඒ .

යි ස්පල මන්තරතුමා ගෙන කියපු සියලම කතාව හැන්සට ෝයින් පාදමල්ලෙස තා ෞරේ නෑද සිට අතර දිගින් ඩිගටම අනි තන්ත්‍රීවරන්ගේ වර ප්‍රසාධෙ කඩවිදි විදිට මිතුමාම කතාකොත් ඒ නවකතාව නොවතල්ල සිල්ල සිටින. ොඳතුම විශේයට අදාදව කතා කරන්න එවා මන්දැන් කියන්නේ මේ රට එකමරටක් මේ රට ඉන්න මිනිසට හෞරද නමය හෞරදගට බා ැතර දන්නට බෑ ඒක රදි ඒ ප්‍රාදරක ද්බරදි මගේ උද්බරද. ඒකැටිකිවත් බරදි ඒකෝමද හෙට උදේ යනකොට හිතල බලට අපේ දරුව ිහිල්ලා හෞුරද නමේ බාාව එක්නවට බැතර දීලා හෙට උදේ වනකට යට පන්ස බ චට රදි කියන්න ඒක සම්පූර්ම පරදි. ඒක කවරුන් මෙයයානවේ මම මරල දැමුත් සගාන්මගේ මකගේ ගතරට බබ දැමුත් බරදින පරදි ඒමක් ඒක ඉවර කරනවා මම අපි බලමු එද්දා සමසය අසුතුන ආර්තුලලාද යන්බති ුණඩ මන්ටේ ඉංකොලට ඉක් කලවර හරුවායි. அப்போது இருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் உங்களுடைய உடமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் கிழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கப்பட்ட வரலாறு ராமனன் தங்கை அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேர்னவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆகும் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் ஒரு ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கோதா ஹோம் அண்டு கோ ஹோம் என்றவற்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டிலிருந்து திரட்டியிருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்லே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தினை கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜயவீர உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள மணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு ப்ளேக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூவன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூன்விதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் விட இல்லை என்பதை யூ ஹியூமன் ரைட்ஸ் ஹை கொமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூவன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு வெழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்துவிட்டு போயிருக்கு அதே போட்டு தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடையதை சொல்கிறேன் நான் பல உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு என்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர் சர்வதேசத்தாலும் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டு ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு என் ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் ත්‍රලිවාාක සිංදල තල පෙර යාගේත අම්ම කිස් මුල්ලගේ අම්ම හරියටම නමක ධර්දීනවා හෙස් පුුල්ලලා ඒකැනෙ ඒ ඔල්ලුවක් හෙස්කීල හේදයන්න ඒ සිංහල නම ධර්දයන කඩානන්න හරරු ගරු මන්ත්‍රීතුමන සද ල ස සිගර මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනනානු කුලගෙන යුතුයි. මගේ මගේ අයිතවාශය තියනවා මගේ නම්ම සතන් කල හිස්තුුල දර ර ද න න න්ත්‍රී රන්ට හස ඔබේ කතවනවා. සිදව නොවට කොජලා ලාදය නොද වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරනවා අනං මේ කතාව නවත්තන්න්න සිද්ුවේ නොවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසක කියෙ ඔබතුම විවාා ාග වන්න ත කා විඩිය යිතින න්න පීඩෝ ිල්ලිය කියන්න පිඩෝෆිලියය කියන්නේ ඔබතුමයි කාලේ ත විනාඩිය අයි.

නැතු . இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிவெர்ஸிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிறது சைபர் பின்னாடி இது

ඔොන්න මල නා ො ල ඩ හොස වෙල ඒනත් තමලඩ යාල් පල තම මුරිින්දා පණිප. ගරු රාමනාද නර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාව වෙනත් මන්ත්‍රවේරකට හෝ කිසි අමාගමකට අපහාසයක් සිදුවන වචන තිබේ නම් ඒවා හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත්කිරීමට.

இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி